ஏன் வெயிட் பண்றீங்க? ஈ ஜுவல்லர்ஸ் தாங்க. நீங்க வண்டி வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடைபெற்ற Tvk பொதுக்குழுவில் அவர்களின் பேச்சு வந்து மிக வேடிக்கையாக இருந்தது. 2026 விஜய் தான் சிஎம். போட்டி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த கட்சிகளுமே கிடையாது, Tvk vs DMK தானா. 2021 வித்தியாசமான தேர்தல் சந்திக்க போதுன்ட்டு திரு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க இந்த மேடையில் வந்து அவங்க பேசியிருக்காங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து விஜய் அவர்களை துதி பாடக்கூடிய சொற்களாக தான் இருக்கிறது. வந்து ஒரு காமெடியான ஒரு கலந்தாய்வு கூட்டமே இருக்கும் பார்த்தீங்களா, அதே பேர் தான் இருந்தது. வந்து மக்களுக்கான அரசியலை பேசக்கூடிய கட்சியாக இருக்கிறதான்றதா சுத்தமாக இல்லை, ஒருபோதும் இல்லை. அதை பார்த்தீங்கன்னா ஒரு டைம் பாஸ், பொழுதுபோக்கு என்ஜாய் பண்ணலாம், அந்த மாதிரி தான் அவர்கள் பேசியிருக்காங்க. விஜய் அவர்கள் மோடிஜியை பார்த்து, நீ மோடிஜி ஏன் ஜி தமிழ்நாடு அலர்ஜி, முழுக்குள்ளே ஓடுறீங்க, ஒரே நாடு ஒரு சொல்கிறீங்க, ஏன் மக வஞ்சிக்கிறீங்க, மும்மொழி கொள்கை சொல்கிறீங்க, ஆனால் படிப்புக்கு இதை ஒதுக்க மாட்டேன் வஞ்சிக்கிறீங்க, இப்படி மத்திய அரசு சில பற்றி குற்றச்சாட்டியிருந்தாங்க விஜய் அவர்கள். அதே போன்று இங்கேயும் வந்து தமிழ்நாடு வந்தும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியல, பெண்களுக்கு எதிராக அநீதி நிறைய நடக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் மத்திய அரசை பற்றி நீங்கள் பாசிசம்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து விஜய் அவர்கள் பேசியிருந்தாங்க. என் நாட்டு மக்களை சந்திக்கிறதுக்கு ஏன் கடு எதிர்ப்பு கொடுக்குறீங்க, டிவிகேவுக்கு ரொம்ப கடு கொடுக்குறீங்க, ஏன் இது அப்படிங்கிற வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. அது சரிதான், மக்களை சந்திக்க போகிறது வந்து மக்களை பிரச்சனையாக போராடுகளை வந்து அனுமதி தராமல் அந்த ஒரு பாசிச குழுவில் செய்கிறது அந்த மாற்று கருத்து இல்லை. நீங்கள் எத்தனை போராட்டத்தை மக்களை பிரச்சனை நடந்தீங்க, தேர்ந்தெடுத்து எங்கே போனால் புகழ் வெளிச்சம் கிடைக்கும் என்று இந்த ஓராண்டில் ஒரு சில இடங்களே நீங்கள் வந்து சந்தித்து மக்களுக்கு ஆதரவு கொடுப்பது மைக்கிலே பேசிவிட்டு வந்து விட்டீர்கள். அதுவும் வலுவாக இந்த அரசாங்கம் இவர் தான் பேரை சொல்லி நீங்கள் விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க, பொத்தம் பார்க்காம விமர்சிக்க ரெண்டு கேள்வி பலர் ஒன்று அடிப்படையில் நாங்கள் பேரை சொல்ல பயப்படுறாங்களாம், பேரை சொல்ல பயம் அவ்வளோ பயமா, உடனே திருச்சி மோடிஜி அவர்களே அப்படிங்கிறாரு. அது எப்படி சொல்கிறார், இந்த சொல்லும்போது எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒன்று சென்ட்ரல் ஆட்சி நடக்குது, சென்ட்ரலில் அவங்க தானே ஆட்சி நடத்துகிறாங்க, மாநிலத்தில் ஸ்டேட்டில் இவங்க தானே ஆட்சி நடத்துகிறாங்க, இதை விட என்ன சொல்லணும், பேரை சொல்ல பயமாக நான் பேரை சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு. பச்சை விளையாட்டு மாதிரி என்னடா நீ அடிக்கிற அடிக்கிற நான் அடிக்கட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பச்சை பிள்ளை விளையாட்டு மாதிரி பசங்க பேசிக்கிற மாதிரி ஒரு அரசியல் தலைவர் பேச்சு கூட பேசுகிற மாதிரி தெரியல. அவர் வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அதை பார்த்து படித்து பேசுகிறாரு.
அப்படி தான் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்க கட்சி ஆரம்பிச்சு 2ஆம் ஆண்டு தொடக்க விழாவோட பேசும்போது கூட இடைப்பட்டில் ஒரு 10 நிமிஷம் மறந்து போயிட்டார். அதனால் அவமான குறையமாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப நேரம் பேசாமல் 10 நிமிடம் பேசணும்னு கொஞ்சம் கடகடன்னு பேசிட்டார். அதனால் வந்து அதில் வந்து குறை சொல்ல போகிறது இல்லை. ஆனால் அந்த பேச்சுக்கள் அவர் சொன்னது எல்லாமே மக்களை அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக பேச்சுக்களாக இருக்கிறது வந்து தீர்க்கமாக எதிர்க்கக்கூடிய சொற்களாகவும் மக்களோட அந்த பிரச்சனைகளுக்கு களத்தில் நின்று எதிர்க்கக்கூடியவர்களாகவும் இல்லை என்பது இன்று வரை நமக்கு இருக்கிறது. அவர் சொல்கிறாரு, காற்றை ஆற்ற மடை போட்டுடலாம், காற்றை நீங்கள் மடை போட முடியாது, தடுக்க நினச்சுன்னா சூறாவளியாக வந்து அடிப்போம். படத்தில் உள்ள வசனம்லாம் வந்து இங்கே இறங்குது. நல்லா படத்தில் எப்படி பேசுவாரோ அதுமாரி என்னென்ன வசனங்கள்லாம் பேசுகிறது தயாராகி விட்டார். அரசுடைய பிரச்சனை, செவிலியருக்கு பிரச்சனை, இப்படி ஒரு பட்டியலை வந்து எடுக்கிறார். இதுக்கெல்லாம் வந்து மக்கள் பக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மக்கள் பக்கம் உறுதியாக இருக்கும், உழைக்கும் பக்கம் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் உழைக்கும் பக்கம் இது வரைக்கும் இருந்துட்டா இருக்காங்கன்னா அது இல்லை. கட்சி ஆரம்பித்து படத்தை நடிப்பு துறையிலே போயிட்டுருக்காரு. பேட்டி கொடுக்குற ட்விட்டர்லாம் பதிவு போடுவார். அதை எடுத்து மீடியாக்களை வந்து பரப்பிக்கொண்டு செய்தி பெரிய பிம்பத்தை கட்டமைக்கும் பெரிய பப்ளிசிட்டி கொடுத்து கொண்டிருக்காங்க. அவங்க அந்த விளம்பரத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு வசனம் சொல்லுகின்றார் விஜய் வந்து, men may come men may go I go on for ever அப்படின்னு சொல்லுகிறார். அதே வில்லியம்ஸ்னு ஒரு பேரை சொல்லுகிறார். அது தவறான கருத்து.
Before concluding my speech, few words from William Blake. Men may come, men may go, but I go on forever.
அது வந்து சாட்டை துரைமுருகன் வந்து போட்டு நக்கல் அடிக்கிற மாதிரி இந்த வடிவேலு ஒரு படத்தில் விஜயும் ஒரு சேர்ந்து நடிச்சிருப்பாங்கள்ல, கண்ணதாச தேசதாசங்கிற மாதிரி அந்த வரிகளை எழுதின வந்து
லார்டு டென்னைசன் அப்படிங்கிறவங்க வந்து இந்த வரிகளை எழுதியிருக்காங்க.
யார் வேணாலும் போகலாம், யார் வேணால் வரலாம், என்னுடைய இது முன்னோக்கி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரிகள் நல்ல வரிகள் இருக்கிறது. அதை எடுத்துக்காட்டி பேசுகிறார். அதையும் சரியாக மனப்பாடம் பண்ண வந்து பேசிவிட்டார் என்று பதட்டத்தில் பேசுகிறார். மனப்பாடமாக பேசுகிற இயல்பாக படித்திருந்தால் அது ஞாபகம் இருக்கும். படித்து விட்டு பேசுகிற ஞாபகம் மறதி விஜய் அவர்களுக்கு இல்லை. அதே போல் ஆளும் அரசை பார்த்து எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறார். இவங்க தான் சீக்ரெட் ஓனர் என்று திமுக பார்த்து கேள்வி எழுப்புகிறார். நாங்கள் சொல்கிறோம், ரெண்டு பேருக்குமே ஓனர் அவங்க தான். உங்களுக்கு ஜிவிகேக்கு ஓனரை பார்த்தீங்கன்னா திமுகவும் பிஜேபி தான். அதாவது திராவிடத்துக்கு ரெண்டு திராவிட கட்சிக்கு இருந்த மத்தியில் தமிழ் தேசியம் வளர்ந்து வரும் இந்த சூழ்நிலையில் கமலை இறக்கி பார்த்தாங்க, முடியல. அடுத்து உங்களை இறக்கியிருக்காங்க. அதுதான் எங்களுடைய சிந்தனையாக இருக்கிறது. தமிழ் தேசிய வாக்குகளை பிரிக்கணும், அந்த நோக்கோடு செயல்படுகிறது. இதுக்கு முன்னதாக நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு தகவல் வந்திருக்குது.
அங்கே சென்று அமித்ஷா அவர்களை பிஜேபி தலைவர் சந்தித்ததாக செய்தி இருக்கிறது. நீங்களும் சந்தித்திருக்கிறீங்க. மறைமுகமாக இன்னமும் திட்டம் நடக்கிறது. ஆனால் உங்களுடைய நோக்கம் என்னவோ, உங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்களா தெரியவில்லை. இல்லை உங்களுடைய நோக்கம் அதுதானா என்பதை காலம் வெளிப்படுத்தும். சரிங்களா? ஒரே நாடு ஒரே தேர்தல், மோடி எங்கே தெரிஞ்சு போச்சு ஜி சொல்லுகிறீங்க. சரிங்களா? உங்கள் அதாவது விளம்பர பிரியரெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. அந்த அந்த ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வாகனம் விற்பதில் விளம்பரம் பண்ணுறவங்களை கூப்பிட்டு வந்து விளம்பரத்திற்காக பேச வைக்கிறீங்க. நீங்கள் எப்போது நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு ஹோப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண் சொல்கிறார்கள்.
நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க, உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க. எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான். ஏன் வெயிட் பண்றீங்க? ஈஸியா ஏசி வாங்க, டார்லிங் வாங்க. நீங்க ஆன்டிக் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு யோசிச்சாலே நீங்க வர வேண்டிய இடம் நம்ம ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ் தாங்க. நீங்க வண்டி வாங்கினாலே போதும், உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
சோசியல் மீடியாவில் கூட இருக்கக்கூடிய விளம்பர பிரியர்கள்லாம் சமூக வலைதளம் மூலியமாக அவங்கள மக்களை கவர்வதற்காக இந்த போன்று வீட்டில் சமூகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஃபேமஸானவர்களை எடுத்துக்கொண்டு இணைத்து கொண்டு தான் அதுக்கு முன்னதாக தகவல் வருகின்றது. ஏற்கனவே வந்து இந்த யூடியூப்பு, ட்விட்டர் உள்ள அக்கௌண்ட்டுகள்லாம் விலை கொடுத்து வாங்கி தான் அவர்கள் வந்து காமிக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் இருந்தாங்க. அது உண்மையாகிறது. உங்களுடைய யூடியூப் வளத்திலே பார்த்தீங்கன்னா கூட 2022 தான் வந்து ஜூன் மாதம் துவங்கியிருக்குது. ஆனால் நீங்கள் கட்சியாக ஆரம்பித்தது 2012 5 லட்சம் ஃபாலோ கிட்ட இருக்கிறாங்க. அதுவே நீங்கள் வந்து வேற ஒரு அக்கௌண்ட்டில் இருந்து வாங்கப்பட்டதாக செய்தி வருகிறது. இப்பயே இப்படி தில்லுமுள்ளி பண்ணி பண்ணி எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கி மக்கள் கூட வந்து நாங்கள் தான் பெரிய கட்சி, நான் தான் நம்பிக்கை பெற்றவங்க, மக்கள் நமக்கு தான் ஆதரவு தராங்க, பொய்யான கட்டமைப்பு இப்படியே ஆரம்பத்தில் ஒரு தில்லுமுள்ளு பண்ணுற நீங்கள் நான் அரசியலுக்கு வந்தால் என்ன செய்வீங்க அப்படிங்கிறத கேள்வியை நீங்கள் மக்களாகி சிந்திக்க வேண்டும். ரசிக மனப்பான்மையினால தான் வந்து இந்த நாட்டை சீரழிந்து போச்சு. எப்படிப்பட்ட ரசிகன்னா திராவிட ரசிகர்கள் இல்லை. ரெண்டு கட்சிகளும் திராவிட திராவிட சொல்லி வச்சாங்க. அதே மாதிரி மூன்றாவதாக விஜய் அவர்கள் வந்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா? இதில் இருந்த வீடியோலாம் பார்த்து நிறைய பேர் கருத்து விமர்சனம் வச்சுருக்காங்க. இந்த கருத்து விமர்சனத்தில் வந்து சி ஓட்டர்ஸுங்கிற வந்து கருத்து பண்ணியிருக்காங்க. அது இரண்டாவது இடத்துல வந்து அதாவது 2020 முதல்வருக்கான ரெண்டாம் இடத்துல வந்து விஜய் அவர்கள் இருக்கிறாங்க என்று ஒரு பொய்யான ஒரு செய்தியை பரப்புகிறார்கள். எந்த கலை போட்டால் பிரச்சனை இல்லை, இதுக்கு முன்னாடி தேர்தல் சந்திக்கலை, எதுவுமே இல்லை. அதாவது கருத்து கணிப்பு போட்டுறாங்க சார். இதில் கூட இந்த நாம் தமிழர் கட்சி வந்து அந்த பிளேஸ்மெண்ட்டில் காமிக்கவே இல்லை. இப்படி நோக்கம் பார்த்தா பாருங்கள், பணம் இருக்குது, பல காசு இருக்குது, செய்திகளை கொடுத்து ஊடகங்களை கொடுத்து போட சொல்கிறாங்க. இதுக்கு தானே வியூ அமைப்பாளர் வைத்திருக்காங்க. இல்லாத ஒன்றை இருக்க கட்டமைத்து மக்களை நம்ப வைப்பது போல் பொய் பொம்மத்தை அதே வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தான் விஜய் அவர்கள் விரும்புகிறார்கள் நினைக்கின்றார். நேர்மையான அரசியலை முன்னெடுக்க அவர் ஒருபோது இல்லை என்பது இது போன்ற சான்றுகளை காமிக்கிறது. இந்த வகையில் எடப்பாடி அவர்களுக்கு இந்த செய்திகள் கேட்டிருக்காங்க. அதில் வந்து எடப்பாடி என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்ற கேள்வி கேட்டதுக்கு ஐயா எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, அவர் தொண்டர்களை மகிழ்விப்பதற்காக அந்த உற்சாகப்படுத்துகிறார். 2020 ஏற்கனவே மக்களை எதிர்கட்சி அந்தஸ்தை வந்து எதிர்க்க அந்த அந்தஸ்தை கொடுத்துருக்குறாங்க, 2020 அது கொடுப்பார்கள், ஆட்சி கொடுப்பாங்க வந்துட்டு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோன்னாக்கா, அதே செய்தியாளர் அவருக்கு வந்து டிஎம்கேல வந்து எத்தனை துறை அமைச்சர்கள்லாம் தெரியாது, எங்கே பிரச்சனை இருந்தால் அவர் தான் பேட்டி கொடுப்பார். விஜய் அவர்கள் அது அதேமாதிரி போட்டி என்ற கேள்விக்கு விஜய் இப்போ தான் அரசியல் தகுந்த ஒரு குழந்தை, நாங்கள் வந்து பீடிஷம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு பதிலடி அவர் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? drb ராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சர், அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து ஆட்சியே பொருட்டே கிடையாதான், மக்கள் மேலே தான் நம்பிக்கையாக இருக்கிறாங்களாம். நம்ம மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் மக்களுக்காக தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் வந்து ஆட்சியை பற்றி கவலையப்படலை, மக்களை பற்றி தான் கவலைப்படுகிறோம். இன்றைக்கு வந்தவர்களெல்லாம் திமுக தான் எதிரி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு திமுகவுக்கு தான் எல்லாம் போட்டியாக இருக்கிறது அப்படின்னு அமைச்சர் drb ராஜா வந்து சொல்லியிருக்கிறாங்க. மக்களே ஆட்சி பிரச்சனை கிடையாது, மக்கள் தான் எங்களுக்கு சொல்கிற நீங்கள் இன்றைக்கு வந்து மாசு சுப்பிரமணியன் இருக்காங்க பார்த்தீங்க, அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்காங்களா, அவங்க சொல்லியிருக்காங்க, டாஸ்மாக் வந்து திறந்தால் குடிக்க வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. நாங்கள் விஷக்கடைகளை தான் திறந்து வைக்கிறோம், நீ ஏன் குடிக்கிறீங்க, இந்த வெயில் காலத்தில் குடிக்காதீங்க
வெப்ப காலத்தில் மது அருந்துவது தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அது என்ன? ஏன்னா கடை திறந்திருக்கு, அதுக்கு ஏதாவது கட்டுப்பாடுகள்?
இல்லை, கடை திறக்குதுங்க, விஷம் கடை எல்லா கடையிலும் இருக்குது. தேவையானதானே எது வேணாலும் எடுத்துக்கணும். கடை திறந்துருக்குங்கிறதுக்காக இப்போ நான் இது வரைக்கும் அந்த மது வாசனையே அறியாதவன், வெத்தலை பாக்கு கூட போடாதவன். அதுக்காக அதெல்லாம் இருந்ததை நான் ஏன் 66 வயசில் நீங்கள் குடிக்காமல் இருக்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாமா?
சொல்கிறீங்க. எவ்வளோ ஒரு பதில், தெனாவட்டான பதில். மக்கள் மேலே அக்கறை உள்ள அமைச்சராக இருந்தால் இப்படி பேசுவாங்களா பாருங்கள். நான் மதுவே குடிக்கல, வெத்தலை ஓடில்லை, நான் அதை பார்த்தா எப்படி இருக்கிறேன்னா அதுமாரி இருக்கணும், ஏன் குடிக்கிறீங்க, கடை திறந்தால் குடிக்கணுமா, கடையை மூடுறதுக்கு இல்லை குடிக்கணுமாங்கிறது ஒரு ஒரு அமைச்சர் சொல்லக்கூடிய பதிலாக பாருங்கள். மக்கள் மீது அக்கறை கொண்ட இவர்கள் பேசுவதை நீங்களே பார்க்க வேண்டும். இங்கே சோஷியல் மீடியாவில் வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா பண்ணலாங்க, இந்த மீடியாக்கெல்லாம் சரி, தமிழ் தேசிய அரசுக்கு எதிராக தான் எல்லாம் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ வெளியிட்ட அந்த கருத்து கணிப்பில் கூட நாம் தமிழர்ங்கிற பேரே அவங்க குறிப்பிடவில்லை. ஆனால் இவர்களெல்லாம் திமுக, பாஜக, டிஎம்கே, இவர்களெல்லாம் டிவிகே எல்லாம் கூட்டு களவாணிகள். இது வந்து விரைவில் அம்பலப்படும் மக்கள் மத்தியில். நன்றி.